தெளிவு. ஒரு அரசிக்கு பக்கத்து நாட்டு அரசனோட மகனை திருமணம் செய்வதற்கு அவளுடைய தகப்பனார் ஆசைப்பட்டார். இந்த விருப்பத்தை அரசியிடம் சொன்னார். அரசியோ மிக சிறந்த அழகி, அறிவு பெட்டகம். அவள் அவரின் தந்தையிடம், எனக்கு மணமகனாக வருபவன் என்னை விட அறிவில் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்றும், அதனால் அரசகுமாரனின் அறிவை நான் சோதிக்க வேண்டும் என்று தந்தையிடம் கூறினாள். அரசனும் அவள் சொன்னதை ஒத்துக்கொண்டு அனுமதி அளித்தார். அரசகுமாரி அந்த அரசகுமாரனுக்கு இரண்டு ரோஜா பூக்களை அனுப்பி வைத்தாள். அந்த ரோஜா பூவை வைத்து நாம் கண்டுபிடித்து விடலாம் என்பது அவளுடைய எண்ணம். அப்படியே இந்த ரோஜா பூக்கள் அந்த அரச அந்த பக்கத்து நாட்டு அரசகுமாரனுக்கு சென்றது. அதில் ஒன்று உண்மையான ரோஜாப்பூ, மற்றது செயற்கையான ரோஜாப்பூ. ஆனால் உண்மை எது செயற்கை எது என்று இனம் காண முடியாத அளவு அவை அவ்வளவும் ஒத்துப்போயே இருந்தது. இளவரசன் எப்படி கண்டுபிடிப்பான் என்பதை அவள் அறிய விரும்பினாள். பூக்கள் இளவரசனிடம் சேர்க்கப்பட்டன. இளவரசன் இரண்டு பூக்களையும் உற்று பார்த்தான். உடனே தன்னுடைய வேலையாளை அழைத்து ஜன்னல் கதவுகளெல்லாம் திறக்குமாறு உத்தரவிட்டான். அப்படி கதவுகளை திறந்த பொழுது அந்த கதவின் வழியாக தேனீக்கள் உள்ளே வந்து உண்மையான ரோஜாப்பூவை அமர்ந்தன. அந்த உண்மையான ரோஜாப்பூ அதில் அமர்ந்தன. அந்த உண்மையான பூ என்று அவனுக்கு தெரிய தெரிந்து விட்டது. ஆமாம் நண்பர்களே, மன தெளிவும் அமைதியான உள்ளமும் அழகின் முதல் படியாகும். திருப்தியான உள்ளம் அமைதியை ஏற்படுத்தும். எனவே மன அமைதியை தேட முயற்சி செய்யும். உங்களை பற்றி அழகான எண்ணங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நல்ல உணர்வுகள் கொண் நல்ல மென்மையான உணர்வுகளையெல்லாம் கொண்டு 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 சேருங்கள். கொண்டு நீங்களும் கொண்டு கொள்ளுங்கள். அதுவே உங்கள் முகத்திலும் உடலிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். மனம் தெளிவோடு குழப்பமின்றி செயல்படுபவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.